கடவுளுடைய வார்த்தைகளை கேட்ட நாம் நம்முடைய விசுவாசத்தை அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணம் வழியாக நாம் பயபக்தியோடு அறிக்கையிடுவோம். அப்போஸ்தலர் விசுவாச பிரமாணம் வழியாக நாம் அறிக்கையிடுவோம். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த சர்வவல்ல பிதாவாகிய கடவுளை விசுவாசிக்கிறேன். அவருடைய ஒரே பேறான குமாரனும் நம்முடைய ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பத்தில் உற்பவித்து கன்னி மரியாட்டில் பிறந்து பொந்தியு பிலாத்தினால் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். பரத்துக்கேறி சர்வவல்ல பிதாவாகிய கடவுள் வலப்பக்கத்திலிருக்கிறார். அவரிடத்திலிருந்து உயிருள்ளோரை மரித்தோரை நியாயந்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியானவரை விசுவாசிக்கிறேன். பொதுவான பரிசுத்த கிறிஸ்துவ சபையும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் பாவ மன்னிப்பும் சரீர உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் உண்டென்று விசுவாசிக்கிறேன். ஆமென். நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் பாடுகளின் தாசனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். ஆமென். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஆமென். நாம் இந்த சாம்பல் புதன் சிறப்பு ஆராதனையில் கூட தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட கடவுளுடைய வார்த்தை அது பழைய ஏற்பாட்டு பகுதி ஏசாயா 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நாம் வாசித்து தியானத்துக்குள்ளாக நாம் பிரவேசிப்போம். ஏசாயா 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் தீய செய்கைகளை என் கண் காணாதபடி அகற்றிவிடுங்கள், தீமையை விட்டு ஓயுங்கள் என்பதுவே. நான் மீண்டுமாய் வாசிக்கிறேன். உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் தீய செய்கைகளை என் கண் காணாதபடி அகற்றிவிடுங்கள், தீமையை விட்டு ஓயுங்கள் என்பதுவே. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை மீட்கும்படியாக தமது குமாரனை கொடுத்த அன்பின் பிதாவே, யாரிடமாய் போவோம் ஆண்டவரே, வாழ்வு கொடுக்கிற வார்த்தைகள் உம்மிடத்திலே உண்டு என்று சீடர்கள் சொல்லுகிற பிரகாரமாக இன்றைக்கு நாங்களும் கூட இந்த சாம்பல் புதனிலே உம்முடைய வார்த்தையை கேட்க நாங்கள் ஆவலோடு கூடியிருக்கிறோம். பேசுகிற அடியனை மறைத்துக் கொள்ளும், நீர் பேசும் நாங்கள் கேட்கிறோம். இயேசு ஆண்டவர் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுக்குள் அதிகமாக நேசிக்கப்பட்ட அன்பான விசுவாச மக்களே, இந்த காணொலி வழியாக உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த நாளானது சாம்பல் புதன். சாம்பல் என்றால் டஸ்ட், ஒன்றுமில்லை. ஆதியாகம புஸ்தகத்தில் நாம் பார்க்கிறோம், நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்போ அந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதனும் மண்ணினாலே மண்ணா இருக்கிறான். அப்போ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டதுனால எல்லா மனிதர்களுமே மண்ணுக்கு திரும்புகிறார்கள். அதை நினைவு கூறுவதற்காக தான் நாம் இந்த நாளிலே சாம்பல் புதன், சாம்பல் ஒன்றுமே இல்லை, மனிதனுடைய வாழ்வு ஒன்றுமே இல்லை என்பதை நினைவு கூறும்படியாகவும், கடவுளுக்கு விரோதமாக நாம் எவ்வளவோ பாவங்களை செய்திருக்கிறோம், அந்த பாவங்களை விட்டு மனம் திரும்பும்படியாகவும், இயேசு ஆண்டவர் நமக்காக மரித்தார், நமக்காக மரணத்தை வென்று மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார் என்பதை நினைவு கூறும்படியாக நாம் இந்த உபவாச நாட்களாக பிரவேசிக்கிறோம். அப்படியாக இந்த உபவாச நாட்களாக நாம் பிரவேசிக்கிற பொழுது எல்லாருடைய சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கும்? நான் இத்தனை காலங்களாக பாவம் செய்து விட்டேன், இத்தனை காலங்களாக நான் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தேன், இந்த உபவாச நாட்களிலாவது என்னுடைய பாவங்கள் நீங்க வேண்டும், என் பாவம் சுத்திகரிக்கப்பட வேண்டும், நான் பரிசுத்தமாக ஒரு நிலையான ஒரு வாழ்வு, ஒரு சந்தோஷமான வாழ்வை வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் என்ன பண்றாங்க, ஆசைப்படுகிறாங்க. எனவே என்ன பண்றாங்க, தங்களுடைய பாவ விமோசனம் பெறுவதற்காக, பாவங்கள் நிவிர்த்தி ஆவதற்காக என்ன செய்வாங்க, அந்த தான தர்மம் செய்யறது, அன்னதானம் கொடுக்கிறது, இப்படிப்பட்ட செயல்களை என்ன பண்றாங்க, செய்யறாங்க. கடலுக்கு போறது, மலைக்கு போறது, அங்க போனா என் பாவம் நீங்கும், எனக்கு விமோச்சனம் கிடைக்கும் என்று சொல்லி அவர்கள் செய்கிறார்கள். ஒரு முறை ஒரு மத போதகர் என்ன பண்ணாரு, ஒரு ஆற்றங்கரையில நடந்து போய் கொண்டிருந்தார். அப்படி நடக்கின்ற பொழுது சில ஜனங்கள் அந்த ஆற்றங்கரையில மூன்று முறை மூன்று முறை மூழ்கி மூழ்கி எழுந்தார்கள். இதை பார்த்த அந்த போதகருக்கு ஒரு கேள்வி, இந்த ஆற்றுல தண்ணீர் பாட்டு போய்கொண்டேதான் இருக்குது, இந்த ஜனங்கள் எதற்காக மூன்று முறை மூழ்கி மூழ்கி எழுகிறார்கள் என்று சொல்லி ஒரு கேள்வி வருகிறது. அந்த போதகரும் அந்த ஜனத்துல போய் கேட்கிறாரு, நீங்க எல்லாரும் ஏன் இப்படி செய்யறீங்க, இப்படி செய்யறதுனால உங்களுக்கு என்ன நன்மை இருக்குது என்று சொல்லி கேட்கிறாங்க. அப்படி கேட்கிற பொழுது அந்த மனுஷன் சொல்றான், இந்த ஆற்றில மூன்று முறை மூழ்கி எழுதால் பாவ விமோச்சனம் கிடைக்கும், பாவமெல்லாம் நீங்கிடும், எனவேதான் நாங்கள் இந்த ஆற்றில மூழ்கி எழுகிறோம் என்று சொல்லி சொல்கிறார்கள். இதை கேட்ட அந்த போதகர் கேள்வி கேட்கிறாரு, ஆத்துல தண்ணி போது, தண்ணியில எவ்வளவு உயிரினங்கள் இருக்குது, எவ்வளவோ பொருட்கள் இருக்கிறது, இவைகளுக்கு மத்தியில மூன்று முறை அதுல மூழ்கி எழுந்தால் எப்படி நடக்கும், பாவ விமோச்சனம் எப்படி கிடைக்கும் என்று சொல்லி கேட்கிறாங்க. அப்படி கேட்கிற பொழுது கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. போதகருடைய இந்த கேள்விக்கு அந்த ஜனங்களால பதில் சொல்ல முடியல. உடனே அந்த போதகர் என்ன பண்றாரு, ஒரு பாவக்காயை எடுத்துக்கொண்டு அந்த தண்ணியில இறங்கி போறாரு. இவரு பாவக்காயை கையில எடுத்துக்கின்னு தண்ணியில நடந்து போறத அந்த ஜனங்க பாக்குறாங்க, ஆச்சரியமா வியப்பா.
இவ்வளவு நேரம் இப்படி சொல்லி இருந்தாரு, இதனால என்ன பிரயோஜனம் இருக்குது, என்ன பயனுக்கு சொல்லி கொண்டிருந்தாரு. ஆனால் இவரே தண்ணியில இறங்குகிறாரே, இது எப்படி என்று சொல்லி ஆச்சரியமா பாக்குறாங்க. அந்த போதகர் என்ன செய்யறாரு, தண்ணீரில 3 முறை மூழ்கி மூழ்கி எழுகிறாரு. 3 முறை மூழ்கி எடுத்த பிற்பாடு அந்த பாவக்காயை அந்த ஜனக்கிட்ட கொடுத்துட்டு, இப்ப நீங்க இதை சாப்பிடுங்க, இந்த பாவக்காய் தண்ணியில மூழ்கிறதுனால இந்த பாவக்காவுடைய கசப்பு தன்மை போயிட்டு இருக்கு, இது தித்திப்பா இருக்கும், நீங்க சாப்பிடுங்க என்று சொல்லி கொடுக்கிறாரு. அந்த ஜனங்க ஒரு கேள்வி கேட்கிற உடனே, தண்ணியில மூழ்கினா பாவக்காய் இருக்கிற கசப்பு எப்படி போகும், அது கசப்பாக தானே இருக்கும், அது எப்படி மாறிடும் என்று சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த போதகர் சொல்றாரு, இதே மாதிரிதான் மனிதனுடைய பாவம் கூட சரி, தண்ணீரில மூழ்கி எழுவதனால நீங்காது. தண்ணீர்ல மூழ்கி எழுவதனால 3 முறை ஆனாலும் சரி, 3000 முறை ஆனாலும் சரி, அவருடைய பாவம் அந்த தண்ணீரினால நீங்காது. ஒரு மனிதனுடைய பாவம் நீங்க வேண்டும் என்றால் அது இயேசு ஆண்டவரால் மாத்திரமே. ஏனென்றால் இயேசு ஆண்டவர் அவருடைய ரத்தத்தினால எல்லாரையும் தூய்மையாக்குகிறார், எல்லாரையும் பரிசுத்தமாக்குகிறார், எல்லாருக்கும் பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். அப்போ பாவ மன்னிப்பு விமோச்சனம் என்பது சரீர பிரகாரமாக வெளிப்புறத்துல அல்ல, மாறாக நம்முடைய இருதயத்துல, நம்முடைய இருதயத்துல இருக்கிற அந்த பாவங்கள் தான் என்ன பண்ணுமா, வெளியே போக வேண்டுமா. அதான் இயேசு ஆண்டவர் சொல்றாரு, ஒரு மனிதனை வெளியிலிருந்து போவது தீட்டுப்படுத்தாது, அவனுடைய இருதயத்திலிருந்து வெளிவருகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும். அப்போ ஒரு மனிதனுடைய இருதயத்திலிருந்து பாவம், கோபம், வஞ்சனை, பொறாமை, பொய், கபடு, இவை இப்படிப்பட்ட காரியங்கள் வெளிப்படுகிறது. இவைகளினால ஒரு மனிதன் பாவத்துல இருக்கிறான். அப்ப இந்த பாவத்தை நம்ம விமோச்சனம் கிடைக்க வேண்டும் என்றால், பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் தண்ணீரில மூழ்க கூடாது, கிறிஸ்துக்குள்ளாக மூழ்க வேண்டும். பாவ மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் கடலுக்கோ மலைகளுக்கோ தேடி போகக்கூடாது, கிறிஸ்துவை தேடி போக வேண்டும். நாம் எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில நம்முடைய பாவங்களை நாம் உணர்வோம். கடவுளுக்கு விரோதமாக நாம் தெரிந்தோ தெரியாமலோ எவ்வளவோ பாவங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் இந்த ஏசாயா முதலாம் அதிகாரத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி எல்லாரையும் அழைக்கிறார், மனம் திரும்பும்படியாக, பாவத்தை விட்டு ஓயும்படியாக ஏசாயா அழைக்கிறார். அந்த அழைப்பு இன்றைக்கு நமக்கு கூட வந்திருக்கிறது. இன்றைக்கு நம்மை கூட பார்த்து சொல்கிறார், எல்லாரும் மனம் திரும்புங்கள். இது மனம் திரும்புதலுக்கான காலங்கள், மனம் வருந்துவதற்கான நேரங்கள். இந்த நாளில நாம் தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பாவங்களை நாம் செய்திருக்கலாம். ஒருவேளை அது நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கையில இருக்கலாம். மனிதனுக்கு தெரியாது, ஆனால் கடவுளுக்கு நமக்கு தெரியும். எனவே இந்த நாளில நம்ம வாசிக்க 16வது வசனம் சொல்லிடுவாங்க, பாவத்தை விட்டு வாழ்வை பரிசுத்தமாக்க வேண்டும். பாவத்தை விட்டு வாழ்வை பரிசுத்தமாக்க வேண்டும். அதான் 16ஆம் வசனம் எப்படியாக சொல்கிறது. 16ஆம் வசனம், உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் தீய செய்கைகளை என் கண் காணாதபடி அகற்றிவிடுங்கள், தீமையை விட்டு ஓயுங்கள். அப்ப இந்த நாளிலே நம்மை கழுவி சுத்திகரிக்கும்படியாக கடவுள் ஏசாயின் வழியாக அழைக்கிறார். அப்போ நம்மை கழுவி சுத்திகரிக்கிறதுனாக்கா இதை சோப்பு நார் போட்டு தேய்க்கிறதா, தண்ணி ஊற்றி நம்ம சாமானத்தை நம்ம தேய்க்கணும் அழுக்கு போறது காரை போறதுக்கு அது மாதிரி இது பண்ணுதா? இல்ல, வசனத்தினால இயேசு ஆண்டவருடைய ரத்தத்தினால நம்முடைய இருதயத்தை நாம் கழுவி சுத்திகரிக்க வேண்டும். அப்போ எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில நம்முடைய இருதயத்தில் இருக்கிற வஞ்சனைகள், கோபங்கள், கபடு, முரட்டாட்டம் எல்லாவற்றையும், பகை எல்லாவற்றையும் நாம் விட்டு விடுவோம். நம்முடைய இருதயத்தை நாம் சுத்தப்படுத்துவோம். நம்முடைய வாழ்வை நாம் பரிசுத்தமாக்குவோம். இரண்டாவதாக நாம் பாரம்பரியத்தை அல்ல, பரிசுத்தத்தை நாம் நாடுவோம். சில பேர் என்ன பண்றாங்க, பாவம் பண்றாங்க, தெரிஞ்சே பாவம் பண்றாங்க, தப்பு பண்றாங்க. ஆனா அவங்களுடைய எண்ணம் என்ன இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு காணிக்கை போட்டாக்கா பாவம் மோட்சணம் வந்துடும், கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது நம்ம ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்கோம்னாக்கா மோட்சம் நமக்கு கிடைச்சிடும் என்று சொல்லி பாரம்பரியமாக செயல்பாடுகளில சடங்குகளில என்ன பண்றாங்க, நினைக்கிறாங்க, பாவத்தை மன்னிக்கலாம், பாவ மன்னிப்பை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி. ஆனால் கடவுள் நாம் பாவத்தை செய்துவிட்டு அவரை ஆராதிக்கிற பொழுது, அவருக்கு நாம் காணிக்கைகளை செலுத்துகிற பொழுது, அவருடைய ஊழியத்தை தாங்குகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். நாம் பாவிகளாக பாவத்தோடு நாம் இருக்கிற பொழுது நாம் செலுத்துகிற, நாம் கொடுக்கிற எதையும் கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்கிற பொழுது, அவருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் நிலைத்திருக்கிற பொழுது, அவர் விரும்புகிற பரிசுத்தமான வாழ்வை நாம் வாழுகிற பொழுது, நாம் செய்கிற எல்லாவற்றையும் கடவுள் ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் நாம் வாசிக்கிறோம். 13வது வசனம், இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் எனக்கு அருவருப்பு, அமாவாசையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் அக்கிரமான உற்சவங்களையும் நான் சகிக்க முடியாது. உங்கள் அமாவாசைகளும் குறித்த திருநாட்களும் எனக்கு வெறுப்பு, அவை எனக்கு பாரமாயின, அவற்றை சுமந்து சலித்து போனேன்.
அப்ப இந்த இடத்துல பார்க்கும் பொழுது நாம் பாவத்தோடு செய்கிற எல்லா ஆராதனைகள், எல்லா நல்ல காரியங்கள் எல்லாவற்றையும் கடவுள் வெறுக்குகிறார். நம்ம இருதயத்துல பாவம் இருந்தாக்கா நம்ம செய்யற நன்மை, நாம் காட்டுகிற அன்பு, நாம் கொடுக்கிற மன்னிப்பு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை, நோ யூஸ். பாவம் நமக்குள்ள இருக்கும்போது நம்ம என்னதான் செய்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை. ஆனால் நாம் கடவுளுடைய வார்த்தைகளை நிலைத்திருக்கிற பொழுது, கடவுளுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற பொழுது கடவுள் நம்மை ஏற்றுக்கிறார். நாம் செய்கிற, நாம் கொடுக்கிற எல்லா காணிக்கைகள், எல்லா தான தர்மங்கள் எல்லாவற்றையும் கடவுள் அங்கீகரிக்கிறார். அப்ப இரண்டாவதாக நாம் பாவத்தோடு பாரம்பரியத்தை நாம் செய்யாமல் நாம் செய்களினால நம்முடைய வாழ்வை நாம் பரிசுத்தமாக்குவோம். கடைசியாக நாம் ஏழைகளுக்கு இறங்குகிற மக்களாக வாழ வேண்டும். எனக்கு பலன் இருக்குது, எனக்கு ஆள் பலம் இருக்குது, எனக்கு பண பலம் இருக்குது, அதான் நான் என்ன வேணாலும் செய்வேன், யார் என்ன கேட்க போறாங்க, நான் என்ன நினைக்கணும் அதை செய்யுவேன். நான் பேசுனாக்க யாராலும் என்கிட்ட ஏமாந்துருவாங்க. யோசிக்கிறாங்க சிலரு. ஏமாற்றுவது, ஒடுக்குவது, அப்படியே தட்டி வைப்பது, மேலே இயலாதபடிக்கு. ஆனா அவன் செயல்பாடுல தீமை இருக்கும், ஆனா பேச்சில அக்கிரமம் இருக்கும், நன்மை இருக்கும், நல்லதா பேசுவாங்க, ஆனா செயல்பாடுல ஒண்ணுமே இருக்கிறது. பேசுவதெல்லாம் வேதங்கள், போடுவதெல்லாம் வேஷங்கள். பேச்சில் நல்லா பேசுறாங்க இனிமையா, ஆனா செயல்பாடுல இல்ல, தீமை இருக்குது. பிறரை வளரவிடாதபடிக்கு, பிறரை மேலே உயர்த்தாதபடிக்கு தடுக்குகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை கூட கடவுள் இந்த நாளிலே மனம் திருந்தும்படியாக, மனம் மாறும்படியாக கடவுள் நம்மை அழைக்கிறார். அதான் நாம் வாசிக்கிறோம் 17வது வசனம். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள், நியாயமானதை நாடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரியுங்கள், திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வழக்கையும் விசாரியுங்கள். இந்த வார்த்தையின்படியாக நாம் நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுவோம், ஒடுக்கப்பட்டவர்களை நாம் ஆதரிப்போம், நியாயமானதை தேடுகிற மக்களாக நாம் வாழுவோம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இந்த சிறியரில் நீங்கள் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் சொல்லி இயேசு சொல்றாரு. அப்ப சிறியர்களுக்கு, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, ஆதரவு இல்லாதவர்களுக்கு உதவி செய்யும்படியாக, அவர்களுக்கு இரக்கம் காட்டும்படியாக கடவுள் நம்மை அனுப்புகிறார். ஆனா நாம் என்ன பண்றோம்? அதற்கு மாறாக செயல்படுகிறோம்.
அதற்கு மாறாக தான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலிருந்து நாம் மனம் மாறுவோம், நம்மை நாமே பரிசுத்தமாக்கிக் கொள்வோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் முதற்கொண்டு நாம் ஒரு சதி நாட்குள்ளாக நாம் பிரவேசிக்க போகிறோம். ஒரு சில நாட்குள்ளாக நாம் பிரவேசிக்கிற பொழுது கடவுள் தமது குமாரனாகிய கிறிஸ்துவின் வழியாக நமக்கு என்னவெல்லாம் செய்தார் என்பதை நாம் நினைவு கூறுவோம். இயேசு ஆண்டவருடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலை நாம் நினைவு கூறுவோம். நாமும் கூட மனம் திரும்பி இயேசு ஆண்டவரோடு கூட நாமும் உபவாசமாக இருப்போம். அப்படியாக உபவாசமா இருக்கிற பொழுது பாவத்தை விட்டு வாழ்வை பரிசுத்தமாக்குவோம், பாரம்பரியத்தை விட்டு வாழ்வை பரிசுத்தமாக்குவோம், கடைசியாக பலவீனரை ஒடுக்கப்படுவதை விட்டு விட்டு வாழ்வை பரிசுத்தமாக்குவோம். அப்படியாக நாம் செய்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நமக்கு பாவ விமோசனத்தை தருகிறார். அப்பொழுது நீ தேடுகிற நிம்மதி இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நாம் பரிசுத்தமாக வாழுகிறது. இந்த வார்த்தையின்படியாக நாம் நம்மை நாமே பரிசுத்தமாக்கிக் கொள்வோம். நம்மை நாமே கழுவி சுத்தமாக்கிக் கொள்வோம். வெளிப்புறமாக அல்ல, மாறாக இருதயத்தை நாம் கழுவி சுத்தமாக்கி கொண்டு நம்முடைய இருதயம் கிறிஸ்து வாழுகிற ஒரு வாழ்விடமாக, திரு பரிசுத்தமான இடமாக நாம் வைத்துக் கொள்ள தூய ஆவியான தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். இப்பொழுது ஒரு பாடலை சகோதரி சோனி அவர்கள் பாடுவார்கள். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, இந்த வேளையில கூட நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். உபவாச நாட்களில் முதலாவது நாளாகிய இந்த சாம்பல் புதன் மாலை வேளையில கூட இந்த காணொலியாக நாங்கள் உம்மை ஆராதிப்பதற்கு உம்முடைய வார்த்தை கேட்பதற்கு நீர் துணை தயவுபாடு நன்றி படுகிறோம் சுவாமி. நாங்கள் கேட்ட அந்த வார்த்தையின்படியாக என்னுடைய பாவத்தை விட்டு இருதயத்தை சுத்தமாக்கிக் கொள்ள, பாரம்பரியத்தை விட்டு வாழ்வை சுத்தமாக்கிக் கொள்ள, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு, அனாதைகளுக்கு இரக்கம் செய்கிற மக்களாக நாங்கள் வாழ்வதற்கு நீர் உமது தூய ஆவி வழியாக எங்களை பலப்படுத்துகிறார்கள். இந்த நாள் முதற்கொண்டு உபவாச நாட்களிலே நாங்கள் பிரவேசிக்கிற பொழுது எப்பொழுதும் உம்முடைய வார்த்தையிலே தியானமாய் இருப்பதற்கு, மனம் திரும்பி நாங்கள் உம்மை நோக்கி பார்ப்பதற்கு, உம்மிடத்துல நாங்கள் பாவ மன்னிப்பு பெற்றுவதற்கு கர்த்தர் எங்களை உதவி செய்வீராக. அதே போல நாங்கள் எடுத்த அந்த ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசுவாசம் உடையவர்களாய் நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளையே பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். வாக்கு பண்ணின தேவன் தாமே நாங்கள் ஜெபித்த அந்த ஜெப விண்ணப்பங்களை கேட்டு தேர்வு எழுதுகிற 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு நல்ல ஞானத்தை அறிவை தந்து நல்ல இதுல வாழ்வை கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேலை கூட உடல் பலவீனமாக இருக்கிற சகோதரர் ராஜேஷ்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தலையிலே அறுவை சிகிச்சை செய்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிற பொழுது வேண்டிய பலன், ஜீவன், சுகத்தை கொடுத்து கூடிய குணமாக்க கர்த்தர் அருள் பாவிப்பீராக.
இந்த நாளில் கூட இந்த காணொலியிலே இந்த ஜெபத்திலே ஐக்கியமா இருக்கிற ஒவ்வொரு ஆத்மாக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கூட இதுல பங்கு பெற்றது பொழுது இதே கூட 40 நாளளவும் தொடர்ந்து பங்கு பெறுவதற்கு, தொடர்ந்து உம்முடைய வார்த்தையை தியானிப்பதற்கு கர்த்ததாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வேலை சிறப்பு வேத பகுதி வாசித்த சகோதரன் விஸ்வாக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறப்பு பாடல் பாடின சகோதரி சோனிகா நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறப்பு ஜெபத்தை எடுத்த பாஸ்டர் ஆதிமணிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதிரி கலந்து கொண்ட வேதத்தை படித்த உம்முடைய நாமத்தை மையப்படுத்தி பாடின ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரையும் நீதாமே பெயர் பெயர் தொட்டு ஆஸ்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவின் முழுவதுமாக எங்களை சுகபத்திரமாக பாதுகாப்பீராக. நாளைய தினத்தை கண்டு என்னுடைய அன்றாட வேலைகளை செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நாளைய தினத்துல கூட நாங்கள் இதில் இணைவதற்கு கர்த்தர் எங்களை வழிநடத்துவீராக. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ஜெபம் கேளும் ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமென். பரமண்டல பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் பூமியிலும் செய்யப்படுவதாக. அன்றைய வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு மன்னித்தது போல பாவம் மன்னித்தருளும். எங்களை சோதனை விடாமல் தீமையை ரசித்தருளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடைய சுவாமி, ஆமீன். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பு பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமும் ஆசீர்வாதமும் இந்த ஜெப கூடையிலே கலந்து கொண்ட நம் அனைவரோடும் ஏறெடுக்கப்பட்ட ஜெப விண்ணப்பங்களோடும் தொடர்ந்து நடக்க போகிற ஜெப தியானங்களோடும் கர்த்தர் மாதத்தை இருந்து எல்லாரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமீன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த சிறப்பான நாளில கூட கலந்து கொண்ட உங்கள் யாவரையும் கூட அன்போடு வாழ்த்து வரவேற்றுகிறேன். அருமையான மகியப்பா, ஆதிமணி பாஸ்டர், வேல்மன் ஐயா, சோனி சிஸ்டர், சுனில் பிரதர், அதே போல மனோஜ் பிரதர், ஜெயம்மா, இன்னுமா இருக்கிற வேணு பிரதர் அவர்கள், இன்னுமாய் ஜெமி ஜாய்ஸ் அவர்கள், அதே போல சகோதரி பிரியா அவர்கள், அதே போல விபி அவர்களை கூட அன்போடு வாழ்த்து வரவேற்றுகிறேன். இதில் பங்கு பெற்ற யாவருக்கும் நன்றி. நாளை தினத்திலே சரியாக 7 மணி அளவிலே இந்த ஜெப தியானம் நடைபெறும். உங்களுடைய சபையை சார்ந்த விசுவாசிகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களை கூட இந்த ஜெப தியானத்துல பங்கு பெற அழைக்கும்படியாக அன்போடு கேட்கிறேன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம்.